அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பாதவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நல்லவர்களே, சிறந்தவர்களே, கடல்ல விழுந்தால் காப்பாற்ற பலர்கள் வருவாங்க. ஆனால் கடனில் விழுந்தா யாரும் கை தந்து உதவ மாட்டாங்க. இந்த அளவுக்குண்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹுடைய பாதையில் யுத்தம் செஞ்சு ஷஹீதான ஒரு மனிதனுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும், கடனை தவிர. அப்போ கடன் அவ்வளோ பயங்கரமானது. சிலவங்க கடன் எடுத்து போட்டு திருப்பி கொடுக்குறாங்க இல்லை. அன்பார்ந்தவர்களே, எடுத்த கடனை மிக அவசரமாக கொடுப்பதற்கு, திருப்பி கொடுப்பதற்கு ஒரு துவா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த துவா எங்களோட சக்கராத்தில் களிமா வரும், குஃப்ரு தன்மையை விட்டும் பாதுகாக்கும், அதே போன்று நரகத்தை விட்டும் பாதுகாக்கும். அது மட்டுமல்ல, நெருப்பால் வரக்கூடிய ஆபத்துக்களை விட்டும் இந்த துவா எங்களை பாதுகாக்கும். அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக. என்ன துவா பாப்போம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிவஜ்ஹிகல் கரீம் வ அம்ரிகல் அலீம் அன் துஜீரனி மினன் நாரி வல் குஃப்ரி வல் ஃபக்ர். அது மட்டுமல்ல, வறுமையெல்லாம் நீங்கி அதிகமான பரக்கத்தும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் ஓதுங்கோ, மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கோ. அல்லாஹ் ரஹ்மத்து செய்வான். ஆமீன்.